எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ராஜநிலை டிவி உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம் வாருங்கள். பிப்ரவரி மாதம் பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள், உத்தராயணம், ஸ்ரீ குரோதி வருடம், செவ்வாய்க்கிழமை. இன்று தைப்பூசம். வடலூர் ராமலிங்க அடிகளார் ஜோதி தரிசனம். இன்றைய நாள் பௌர்ணமி கிரிவலம் செல்வதற்கும் ஏற்ற நாள். அதை பின்வருமாறு பார்க்கலாம். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் இரவு ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது நிமிடம் வரை. இன்றைய திதி இரவு ஏழு ஐம்பது வரை சதுர்த்தசி திதி. பின்பு பௌர்ணமி இரவு ஏழு ஐம்பதுக்கு ஆரம்பம். கிரிவலம் செல்ல உகந்த நேரம் ஏழு ஐம்பதுக்கு பிரகாரம் அண்ணாமலையார் தரிசனம் செய்யலாம். அண்ணாமலையாரை போற்றி அருள் தரும் மொயாலே போற்றி அண்ணாமலையாரோட கோஷங்களை எழுப்பிக்கிட்டே அந்த கிரிவலம் செல்லும்போது மிகுந்த நம்பிக்கை ஏற்பட்டு பலன்களை அடையக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் திகழும். இன்றைய யோகம் சௌபாகியம். இன்றைய கரணம் வனிசை. இன்றைய நட்சத்திரம் பூசம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் மூலம். தனுசு ராசி சந்திராஷ்டமம். இன்றைய நாளுக்கான கிரக மாற்றங்கள்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, மகரத்தில் சூரியன் புதன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு சுக்கிரன். இன்றைய நாள் தைப்பூச திருநாள். அதாவது உயிர்கள் கொல்லாமை, தனித்திரு, விழித்திரு, பசித்திரு, இந்த மானுடம் வாழ்வதற்கான வாழ்வியலை நமக்கு சொன்ன மகானுடைய ஜோதி தரிசன நல்ல நாள். பழனி காவடி எடுத்து தைப்பூச திருநாளில் அவ்வளவு விமர்சையாக கொண்டாடுகின்ற ஒரு நல்ல நாள். ஒரு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து பாத யாத்திரை சென்று அந்த முருகப்பெருமானுக்கு தங்களுடைய காவடியை செலுத்தி நன்மை அடையக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் திகழ்கிறது. இந்த வள்ளலார் வளாகத்திற்குள் இந்த நாளில் சென்று ஏழு திரையை விலக்கி அந்த ஒளித்திரையை பார்க்கின்ற ஒரு பாக்கியம். இறைவன் ஒளி வடிவானவர், அதாவது எங்கும் நிறைந்திருக்கவர் அப்படிங்கிற உணர்த்துறது தான் அந்த ஒளி. ஒளி என்ன சொல்லுது? அந்த ஒளியின் உருவம் என்ன சொல்லுது? வெளிச்சம், சூன்யம், அதாவது ஒரு வெற்றுமா வேற்றுமையான இடம். இறைவன் எங்கு இல்லை, அது அங்கதான் இருக்காருன்னு காட்டுறதுக்கெல்லாம் வழி கிடையாது. இறைவன் எங்கும் பறந்து விரிந்திருக்கின்ற ஒரு பரபிரம்மம். நீங்கள் நினைக்கின்ற இடத்தில் சாட்சி மாத்திரமாக மட்டுமே இருக்கின்றது. இது தத்துவம். இந்த இந்த திரைவிலக்கி காமிக்கிறது தத்துவம். நம்ம தத்துவார்த்தத்தை புரிஞ்சுக்கணும். தத்துவமும் அதுவே, தத்துவார்த்தமும் அதுவே. அது நிறைய இருக்கு. நம்ம அதுக்குள்ள போய் நம்ம பேசிக்கிறோம், நம்ம பேசுற அளவுக்கு நமக்கு நம்ம அதுக்கான கால நேரங்கள் நமக்கு வரல. அது பேசுகின்ற காலம் வரும்போது உங்களுக்கு தத்துவம், தத்துவார்த்தம்னா என்ன, தத்துவம் நம்ம வந்து சடங்குகளை பிடிச்சிக்கிட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். சடங்கை பார்க்குறோம், அதோடு நிறுத்திடுறோம். அவர் வள்ளலார் வந்து வெறும் பசிக்கு மட்டும் உணவு கொடுக்க சொல்லியிருந்தாருன்னா நம்ம இப்போ எல்லோரும் அன்னதானம் செய்யறது நல்லது. வேறொரு விஷயத்தையும் சேர்த்து சொல்லியிருக்கார். நம்ம அந்த முதன்மை கருவை விட்டு விட்டு இதை மட்டும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அன்னதானம் போறது மகிழ்ச்சி தான். ஒரு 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 ஏழைக்கு உணவு கொடுக்கறதுல ரொம்ப சந்தோஷப்படுற நானும் அது ஒன்று மட்டுமே பிடித்து கொண்டு ஆஹ் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. எல்லாமும் கொடுக்கணும், எல்லாமும் சமம்னு சொன்னாரு, அது அதை பின்பற்றணும். எல்லா விஷயத்தையும் ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் ஏற்றுக்கொள்வதை விட அதை புரிஞ்சுக்கிட்டு செய்யணும்னு சொல்லியிருக்கிறாரு. ஆஹ் வழிபாடு முறைகளையும் அவர் அவர் விதி விதிச்சிருக்கிறாரு. தன் கைப்படவே எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று வள்ளல் பெருமான் கொடுத்திருக்கிறாரு. நோய் நோய் தீர்க்கும் மருந்துகள் முதற்கொண்டு இறைவன் அருளால் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதனால வடலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற அத்தனை பேர்களும் சென்று வடலூர் பகவானை தரிசனம் பண்ணலாம். இந்த நாள் மட்டும் இல்லை, நேரம் கிடைக்கும் போது வள்ளல் பெருமாளையும் அந்த அணையா அடுப்பையும் சந்திச்சு அதை பார்க்குற பாக்கியம் கிடைச்சாவே போதும். ஏன்னா அதாவது ஒரு விஷயம் சொல்லுவாங்க, ஒரு நல்லவன் துவைக்க வைத்த விஷயம் பல ஆண்டுகள் கடந்தும் நிலைச்சிருக்குன்னு சொல்றாங்க. அது ஐயா வந்து நல்ல பெருமக்கள், நன்மக்கள் அவர். புரியுதுங்களா? அவரோட உருவத்தை பாருங்க, அவரோட கை முத்திரையில பாருங்க, அந்த இரு கை இணைந்த விஷயத்தை கவனிங்க. அதெல்லாம் ஒரு ஒரு விஷயம், யோக நெறி, ஞான நெறி, எல்லாமே தியான நெறி எல்லாமே அவர் கொடுத்து தான், புதுசா எதுவுமே கிடையாது. அது அதுல ஒரு ஒரு பார்ட்டு, ஒரு தோத்து ஒரு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு அதன் பிரகாரம் போய்கிட்டு இருக்கிறோம். முழுசா அவர் புரிஞ்சுக்கிற அளவுக்கு நமக்கு இன்னும் அந்த விஷயம் வரணும், எல்லாரும் புரிஞ்சுக்கணும். தீபம் ஏற்றி வழிபடுவதால் மட்டும் இல்லை, மனமும் அதுக்கேற்ற மாதிரி தயாராகணும். புரியுதுங்களா? அனைவரும் ஆஹ் அதை பாருங்க, அந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. இன்றைய நாள் போய் வர்றது மிக்க மிக்க ஒரு பெரிய பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பௌர்ணமி கிரிவலம், அண்ணாமலையார் கிரிவலம் போறதுக்கான ஒரு ஏத்த ஏத்தவான ஒரு நாள். தை மாத பௌர்ணமி கிரிவலம் போறது ரொம்ப விசேஷமான விஷயம். அது ரொம்ப ஒரு எப்படி சொல்றதுன்னா, செவ்வாய்க்கிழமையில கிரிவலம் போறது வந்து செவ்வாய்க்கிழமையில கிரிவலம் போனாவே கடன் தீரும். செவ்வாய்க்கிழமை பௌர்ணமியில கிரிவலம் போனா இன்னும் எப்படிலாம் இருக்கும், பிறவி கடனே தீர்ந்துடும். ஆனா வந்து மற்ற விஷயத்துக்கு அங்க முன்னுரிமை கொடுக்குறாங்க, அதுதான் பெரிய கஷ்டமா இருக்கு. இறை வழிபாடு ஒன்றே குறிக்கோள் என்று சென்று வந்தால் எல்லா விதமான ஏற்றங்களும் நலன்களும் இந்த பௌர்ணமி நாள்ல அடையக்கூடிய ஒரு வாய்ப்பும் பாக்கியமும் கிடைக்கும். அங்க போய் ஒரு சுற்றுலாவோ போவாதீங்க, அங்க ஒரு இறைவன் நம்மளை பார்த்து கொண்டிருக்காரு என்ற மாதிரி நினைச்சுக்கிட்டே சுத்தி வாங்க. அப்போ உங்க நாள்ல ஏற்கின்ற எல்லா விஷயங்களும் அவர் தீர்த்து கொடுப்பார். இன்றைய ராசி பலன்களை பார்ப்போமா? மேன்மை பொருந்திய மேஷ ராசி அன்பர்களே, எப்பொழுதுமே லாபமே குறியாக இருந்து கொண்டிருக்கிறீர்கள். விரயத்தை நோக்கி பயணப்படுகின்ற இந்த நாள் சகோதர உறவில் சிறு சங்கடங்கள் அல்லது செலவுகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இந்த நாளில் இருக்கிறது. அதனால் சற்று லாபங்கள் வந்தாலும் கூடுதல் கவனத்தோடு இருந்து வெற்றி அடையுங்கள். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய நாளில் முற்காலத்தில் ஏற்பட்ட தோல்விகளிலிருந்து விடைபெற்று நம்பிக்கை துளிர்விடுகின்ற ஒரு நல்ல நாள். பேச்சில் கவனம், தோளில் கவனம் இருந்தால் வெற்றி நிச்சயம். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் தங்களுக்கு ஒரு ஏற்புடைய ஒரு நல்ல மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நாளாக திகழ்கிறது. அந்த நாளை பயன்படுத்திக்கிங்க. உங்களால முடிஞ்சா கிரிவலம், இல்லையா வள்ளலார், இல்லை பழனி, இந்த மாதிரி ஒரு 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 சுற்றுலாவா, அது சுற்றுலான்றதே தவறு, ஒரு ஆன்மீக பயணமா மாத்திக்கிங்க. நலம் உங்களை வந்து சேரக்கூடிய ஒரு நல்ல நாளாக திகழ்கிறது.
கடகராசி அன்பர்களே, ராசிக்குள் சந்திரன், அதாவது இந்த வீட்டின் அதிபதி வீட்டுக்கே வந்துட்டாரு. இருந்தாலும் உங்களுக்கு மனக்குழப்பம் தீராது. சில தேவையற்ற விரயங்கள், பொருள் இழப்பு அல்லது கவனம் இல்லாம போறது, அது மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு ஏற்பட இன்னைக்கு இருக்கிறது. சற்று நிதானம், கவனம், புரியுதுங்களா? எல்லாரும் ராசிக்குள்ள சந்திரன் வந்தா நல்லது தானே? இல்லை, நல்லது இல்லை. உங்களை பொறுத்தவரையிலும் இன்னும் ஆழப்பகுதிக்கு சென்று விடும் மனசு. அதனால கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணீங்கன்னா அந்த நஷ்டத்தையும் தவிர்க்கலாம், மனசு நிம்மதியா இருக்கும். குறிப்பா நீங்க இறை வழிபாட்டுக்குள்ள போகணும் இன்னைக்கு, அதான் ரொம்ப முக்கியம். உங்க நீங்களாம் போகிறதான் விசேஷம். இன்றைய நாள்ல வந்து மிதுன ராசிக்காரங்க, மீன ராசிக்காரங்க, கடகராசிக்காரங்க கண்டிப்பா ஏதேனும் ஒரு இறை வழிபாடு மேற்கொள்ளும் போது வெற்றி நிச்சயம். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாள் ஒரு மேன்மை மிகுந்த ஒரு நல்ல நாள். மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான விஷயங்கள் கிடைக்கின்ற ஒரு நல்ல நாளாக திகழ்கின்றது. கன்னிராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு ஏற்றமிக்க ஒரு நல்ல நாள். இறை தரிசனங்கள், வள்ளல் பெருமானோட கருணை கடாட்ச பார்வை, அண்ணாமலையாரின் அருட்கடாட்சம், இது எல்லாம் கிடைக்க உங்களுக்கு காத்திருக்கிறது. தரிசனம் செய்யுங்க, சாதனை படைத்து வாழ்வீர்கள். ஆளே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கு முன்னாடி நீங்க ஆள் வந்து நிற்பீங்க, சாதிச்சு நிற்பீங்க. அது இந்த நாள் உங்களுக்கு மிகுந்த வெற்றி தரக்கூடிய நாளாக திகழ்கிறது. துலாம் ராசி அன்பர்களே, உங்களுடைய எதிர்பார்ப்பு வீணாகாது, நிச்சயம் உங்களிடம் வந்து சேரும். இந்த நாள்ல வெற்றி பெற்றே தீர வேண்டிய இடத்தில் இருக்கிறீர்கள். வெற்றி உங்கள் வசமாகவே இருக்கிறது. சற்று இறுக்கி பிடித்து வெற்றி அடையுங்கள். விருச்சக ராசி அன்பு உள்ளங்களே, உழைப்பை ஒன்றியே பிரதான பிரதானமா நினைச்சுக்கிட்டு எல்லா விஷயம் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க. நெடிய உழைப்பு, ஆனா நிறைய அட்வைஸு மற்றவங்களுக்கு சொல்லி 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 உங்களோட எனர்ஜி வேஸ்ட்டு. நீங்க அந்த ஒரு பாயிண்ட் எடுத்து நடந்துங்க, ஜெயிக்கலாம். உழைப்பு கூட உங்களோட திறன் இருந்தால் நீங்க இன்னும் வெற்றி அடையக்கூடிய, உழைப்பு மேலோங்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக திகழ்கிறது. வெற்றி அடையுங்கள்.
தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு அற்புதமான நாள். என்ன ஒரு அற்புதமான நாளாக இருந்தாலும் தாய் வழி, தந்தை வழி, வியாபார வழி, மனைவி வழி இங்கெல்லாம் ஒரு சிறு சங்கடங்களோ அல்லது பொருள் இழப்போ ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கவனம் தேவை. மிக்க கவனமா இருக்கணும் நீங்க இன்னைக்கு. மகர ராசி என்பர்களே, இன்றைய நாள் சூரியனை விட்டு புதன் பெயர்ச்சியாகக்கூடிய ஒரு வாய்ப்பு. சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கும்போது ஒரு நல்ல ஒரு பிளஸ் எல்லாம் கொஞ்சம் அனுபவிச்சிங்க. கற்ற விதையெல்லாம் ரிவைண்ட் பண்ணி பார்த்துக்கிட்டீங்க. அந்த விதையால் நம்ம என்ன பலனடைய முடியும்னு யோசிச்சு பார்த்துக்கிட்டீங்க. இப்போ சூரியன் மட்டும் தனித்து கொஞ்சம் ஒரு பத்து பத்து நாள், ஒரு நாள் ரெண்டு நாள் தான். இப்போ வந்து இந்த பெயர்ச்சிகள் அடையும் போது உடலில் ஏற்பட்ட உஷ்ணங்கள்லாம் மாறி, அரசாங்கத்தில் ஏற்பட்ட சில தொந்தரவுகள்லாம் மாறி நிம்மதி பெருமூச்சு விட்டு வாழக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் திகழ்கிறது. உங்களுக்கு உங்களுடைய சிக்கன நடவடிக்கை உங்களை வாழ வைக்கும் வருங்காலத்தில். கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாள் ஒரு நல்ல அற்புதமான நாள். நிம்மதி பெருமூச்சு விடுகின்ற நல்ல நாள். படிக்கின்ற குழந்தைகளுக்கு படிப்பில் சுமையாக இருக்கும். அதுபோல வேலை வாய்ப்பில் இருப்பவர்களுக்கு வேலை வாய்ப்பு சுமையாக இருக்கும். ஒரு தெய்வ வழிபாட்டுக்குள்ள பயணிச்சு தெய்வ வழிபாட்டை தேடிக்கிட்டு போற அளவுக்கு இன்னைக்கு உங்க நாள் இன்னைக்கு திகழ்கிறது. மகிழ்ச்சியாக இருப்பீங்கள், நிம்மதியா இருப்பீங்க. மீனராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகுந்த ஒரு சந்தோஷத்தை அளிக்கக்கூடிய நாளாக இருக்கின்றது. உங்கள் அறிவு வெளிப்படும். ஒரு பூஜைக்கு போறது அல்லது ஒரு கோவில் வழிபாட்டுக்கு போறது, உங்களால் முடிஞ்ச நிறைய உதவிகள் செய்யறதுனால உங்க மனசு மகிழ்ச்சி அடையும். நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்பட காத்திருக்கிறது. கவனமுடன் இருந்து வெற்றி வாகையை சூடுங்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.